எத்தனாம் தேதி மட்டுமா இப்போ உங்களோட ஆஃபர் போய் கொண்டிருக்கு, அதை சொல்லுங்க.
எங்களுக்கு 31ஆம் தேதி துவங்கினாங்க. இந்த மாதிரி போன 31ஆம் தேதி முடிஞ்சது.
ஓ, இன்றைக்கு 3ஆம் தேதி.
31 துவங்கி 6ஆம் தேதி.
அப்போ கோட்டு மற்றது பேர்ட்டி ஷர்ட்டுக்கு நல்ல மணிக்கூடு அப்படி நிறைய இருக்கு.
ஓ, கோட் சூட்டு போக்கியாரு
என்ன உள்ள?
இந்த இதில் இருக்குது. இதை விட இன்னும்
உள்ள இந்த இதில் இருக்கு நிறைய.
இதே எவ்வளோ போடுவீங்க இந்த ஹேர் ஜெல்?
ஆனால் அது இல்லை, செக் பண்ணி எடுக்கிறது.
அது கொஞ்சம் செக் பண்ணி எடுக்கிறது, அது ஸ்டைலாக இருக்கு.
இது உங்களுக்கு கண் தெரியாதபடியா இப்படி சும்மா தாரோம்.
நீங்கள் போட்டு படங்கள் போடுற நீங்கள் பார்த்தேன்னா இன்றைக்கு நீங்கள் அந்த பேக்கியோட வந்து இந்த காட்டி இதுக்கெல்லாம் பிழைச்சி போச்சு.
ஓ, அதுதானே பிறகுதான்
பேக்கு இந்த துணி மாதிரி தண்ணி படாது லேசில்.
பேக் துணி மாதிரி. ஓ,
ரெயின் கோட் மாதிரி அந்த துணி.
ரெயின் கோட் இல்லை, பள்ளிக்கூட பேக் வித்தியா.
அது இங்கே இருக்கு.
ஐயோ சாரி, பள்ளிக்கூட பேக் வந்து வித்தியாசம் கொஞ்சம்.
அதை விடுங்க, அது இங்கே
ஓ ரைட் ரைட்.
கேரளா கட்டிங் ஷர்ட் இது.
கேரளா கட்டி அந்த ரேப்பர்ஸ் போடுற மாதிரி என்ன அவரே தெரிஞ்சிருக்கும்.
எல்லாம் விலை கிடக்காம
என்ன இது?
என்ன தெரியாது நான்.
முன்னுக்கு
தமிழ் BROS தமிழ் BROS இந்த பிராண்டடா டிபி.
எப்படி?
அது கூட பிள்ளைங்காதோ.
ஆ
ஓ, இது இப்போ அப்போ இவன் தங்களோட பிராண்டில் செஞ்சு அடிக்கணும் போல என்ன.
சரி,
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கானையில் தான் நிற்கிறோம். சங்கானைக்கு ஏன் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் BROS clothing ஸ்டோருக்கு வந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று நடந்து ஒன்று இருக்குது. அந்த ஆஃபருக்கு பார்த்தீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் உடுப்புகளை பர்ச்சேஸ் பண்ணுவோம்னு வந்துக்கிறோம். அதுக்கு தான் இப்போ நாங்கள் சங்கானையில் நிற்கிறோம். அதாவது இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எடுத்தால் அடுத்த ஷர்ட்டுக்கு வந்து, இப்போ ஒரு ஷர்ட் எடுத்தோம்னா அடுத்த ஷர்ட்டுக்கு வந்து அந்த ஷர்ட்டின் ப்ரைஸ்லேருந்து அரைக்கிற வாசி விலை குறைஞ்சி வரும். அதை தான் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு பெஸ்ட்டு தானே எங்க இது.
எவ்வளோ நான் சொல்கிறேன், நீ ஏன்டா?
இவரு கொஞ்சம் தெரியும். 0.6 விடுங்க.
ஜெய்
எவ்வளோவா இருக்கும் இது?
ம்
பார்த்து ஓகே. இந்த ஹங்கர் கொஞ்சம் ஹங்கர்
கவிதனே தெரிஞ்சிருக்கும். எவ்வளோவா இருக்கும்?
என்ன ஆளை விலை கூட பண்ணுறீங்களா?
மணிக்கூட்ட பார்த்து தெரியும். சும்மா நீங்கள் பொருள் இல்லாம போய் வந்து நீங்கள் பொருள்
மணிக்கூடுக்கும் அந்த ஆஃபர் இருக்கும். ஒன்று எடுத்தா மற்றதுக்கு ஃப்ரீ.
இல்லை சும்மா சொல்கிறேன். ஒரு 11,000த்துக்கு கிட்ட 10,000த்துக்கு கிட்ட வரும்.
ஐயா எங்க இருக்க
அவ்வளோத்து வராது, அவ்வளோத்து வராதோ?
யாரு சொல்லுவா?
1125.
6000 7000
அதில் பார்த்துருப்பேன். 1125
அதில் கிடக்கோ 1120.
ம் சரி.
1000 ரூபாய் போடலாம்.
அடா வெளியே அப்படி அடிச்சு வச்சுக்கிறான்.
இல்லை அது மாறி அது பற்றி தெரிய வந்துட்டேன்.
இல்லை நான் 1125 இது தெரிஞ்சு நான்
சரி இங்கே வாங்க கவிசன்.
மணிக்கூட வருமா அப்படி யாரு சொல்லுவாங்க?
சின்ன
இல்லை வராதா? உண்மையிலே நல்ல மணிக்கூடு, நல்ல வடிவான மணிக்கூடு.
நம்ம கண்ணாடிக்கு எல்லாம் பார்த்தேன்.
இந்த கல்யாண வீடுகளுக்கு கோட்டு இதோ உள்ள கோட்டு மற்றது பேர்ட்டி ஷர்ட்டுக்கு நல்ல மணிக்கூடு அப்படி நிறைய இருக்கு.
கோட் சூட்டு போக்கியாரு
என்ன உள்ள?
இந்த இதில் இருக்குது. இதை விட இன்னும்
உள்ள இங்கே இதில் இருக்கு நிறைய.
இதே எவ்வளோ போடுவீங்க இந்த ஹேர் ஜெல்?
யார் தெரியல.
இவற்றைக்கு தேவைதான், இந்த இவற்றைக்கு தேவைதான் கேஜல்.
இங்கிலீஷ் தெரியாம,
நான் கொஞ்சம் கேர்லி ஹேர் வச்சுக்கிறாங்க.
இங்கிலீஷ் தெரியாம தமிழ்ல
வாங்க நாங்கள் இதை எப்படி எங்க ஜீன்ஸை பார்க்க போகிறோம்.
அதான் அந்த பாட்டு நெத்தியில சுருட்ட முடி அதே மாதிரி
அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா கவிசன் ஒரு கண்ணாடி ஒன்று எடுத்தவன். இந்த கண்ணாடி தான் வாங்குவோம். என்ன போட்டு அப்போ நான் வாங்குறேன்டா போட்டுக்கொண்டு கதை கேட்டோம் இதை.
வாங்குவோம். அதுக்கு என்ன
இது வெயிலுக்கு சிவக்கம்.
ஓ தெரியும், அந்த கலர் மாறுறது
வாரன்னு வச்சுக்கிறான்ல.
ஆனால் அது இல்லை, செக் பண்ணி எடுக்கிறது.
அது கொஞ்சம் செக் பண்ணி எடுக்கிறது, அது ஸ்டைலாக இருக்கு.
இது உங்களுக்கு கண் தெரியாதபடியா இப்படி சும்மா தாரோம்.
ஏன் ஐயா என்ன கேட்டது?
கலர்ரு நீங்கள் எடுக்கத்தானே போகிறீங்க,
கரெக்டு இந்த டேக்.
அதான் கிடக்க விடன்.
எடுக்கத்தானே போகிறீங்க.
ஓ
ஆ ரைட், நாங்கள் போட்டுக்கொண்டு கதைப்போம்.
அப்போ இது டேக்,
அப்போ கொஞ்சம் டீசெண்டான ஆக்கள் மாதிரி இது
போட்டுக்கண்டு
இது டேக், இது டேக்.
அதில் வையுங்க. ரைட், அப்போ
100 ரூபாய்.
ஓ
வந்து ஜீன்ஸ் எல்லாம் இப்போ என்ன மாதிரி ஜீன்ஸுக்கும் அந்த ஆஃபர் இருக்கும். இப்போ இது எல்லாமே ஒரே விலை தான் போல, அதான் ஒரே லைனில் இருக்குது.
எல்லா உடுப்பும் இருக்குது இங்கே.
எவ்வளோ இது?
இல்லை, இது ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது. இது வந்து 4500 அன்னைக்குள்ளே பாரம் பிரிச்சு.
ஆ இதுக்குள்ள அடுத்தது எடுத்தா
இதே மாதிரி இதுக்கு இது எல்லாம் ஒப்பன் ஒன்று மிக்ஸ் பண்ணி அடுக்கியிருக்கோம். இது இப்படி இங்கே இப்படி பிளேன் பேக்கி மாடல் பெரிய இது மாடல்.
ஆ ரைட் ரைட் பேகி நீங்கள் போட்டு படங்கள் போடுற நீங்கள் பார்த்தேன்னா இன்றைக்கு நீங்கள் அந்த பேகியோட வந்து இந்த காட்டி இதுக்கெல்லாம் பிழைச்சி போச்சு.
நாங்கள் அதுதான் வேறே தான் ப்ளச்.
எல்லாமே பேகி தானே இருக்குது.
இதில் பேக்கியும் இருக்குது, ஸ்லிம்பிட்டும் இருக்குது. இதெல்லாம் ஸ்போர்ட்ஸுக்கு போடுற மாதிரி.
ஆ மற்ற கேள்வி என்னென்னா ஜீன்ஸ் எடுத்தா அந்த ஜீன்ஸுக்கு இப்போ 4500 ரூபாய்க்கு எடுத்தால் மற்ற 2250 தருவீங்களோ?
சரி, இப்போ சும்மா சும்மா சொல்கிறேன், 5000 ரூபாய் ஜீன்ஸ் எடுக்கிறீங்க அன்னைக்குள்ளே.
சரி. ஓ இது
இதே மாதிரி என்ன ஒன்று எடுக்கிறீங்க அன்னைக்கு. இதே கலெக்ஷன் மேடம்.
7500 ரூபாய்க்கு ரெண்டும் 7000.
ஓ இதே ஓ 7500 ரூபாய் ரெண்டு.
இதே மாதிரி தான் எடுக்கணும். இப்போ இதை எடுத்து போட்டு இதை எடுக்கல அதோ.
இது இல்லை இல்லை
ஆ ரைட், இதை பொக்கெட் எடுத்தால் பொக்கெட் மாடல்லையே எடுக்கணும்.
பொக்கெட் இது கலர் அது இது மாதிரி இங்கே இருக்குது.
ரைட் ஓகே.
பகியோ இருக்குன்னு கேட்டுனீங்க.
இது நல்ல துணி. அன்றைக்கு நான் பெரைக்க பார்த்தேன். என்ன மாதிரி இது?
இது வந்து பிளாஸ்டிக்கில்
மெட்டி லாஸ்டிக், கீழே லாஸ்டிக், மற்றது அந்த மலைக்கு கூட அந்த பேக், பள்ளிக்கூட பேக்குன்ற துணி மாதிரி தண்ணி படாது லேசில்.
ஓ பேக் துணி மாதிரி. ஓ
ஆ ரெயின் கோட் இல்லை, பள்ளிக்கூட
ரெயின் கோட் மாதிரி அந்த துணி.
அது இங்கே இருக்கு.
பேக் ஐயோ சாரி, பள்ளிக்கூட பேக் வந்து வித்தியாசம் கொஞ்சம்.
அது அப்புறம் அது இங்கே
இந்த கண்ணாடி நல்லா இருக்கும் இல்லை ஆக்கள் சிரிப்பு நம்ம பார்த்து.
அது உங்களோட பிரச்சனை ஐயா.
இதே இல்லை சொல்கிறேன். இங்கே எதை தொட்டுப்பா.
ஆ ரைட், இதைத்தான் சொன்னான். இதுதான் அந்த ரெயின் கோட் துணி மாதிரி நல்லா.
வெளியே ரெயின் கோட், உள்ளுக்கு வெளியே ரெயின் கோட், உள்ளுக்கு சோபா செட்.
இது என்ன ப்ரைஸ்? உள்ள குசன் வச்சதா? அப்போதான் நான் உங்களை கேட்டேன் நான் இது சோஃபாஸ். இது எவ்வளவு?
இது 3000.
3000.
3000 மணிக்குள்ளே தண்டு எடுத்தா 1500.
ரெண்டு எடுத்தா 4500 ரூபாய்க்கு ரெண்டு.
ஓ
அதாவது இந்த ஜீன்ஸ் வந்து 4500 ரூபாய்க்கு ரெண்டு ஜீன்ஸ் வருமான்னு சொல்லலாம். அப்படி என்ன இது ரெயின் கோட் துணி. மற்றது இஞ்சால ஷர்ட் இருக்குது. இது ஆஃபீஸ் ஷர்ட்டுகள் எல்லாம். இதுக்கு அந்த ஜீன்ஸ் ஒன்று வந்தது இல்லை, டபுள் பட்டன் வச்ச மாதிரி, இதுக்கு ஏற்ற மாதிரி மேட்சிங்க ஆட நல்ல ஒரு டிசைன் உண்டு பார்த்தீங்களா இதில்?
ஓ இது இந்த ஓ அதுதான் எடுத்துட போகணும். இப்போ நீங்கள் என்ன பிளாக் கலர் எடுக்கிறீங்கன்னா நான் ஒயிட் கலர் ஜீன்ஸ் எடுத்து தரேன்.
இல்லை இல்லை, பிளாக் கலர் ஒயிட் கலர் ஷர்ட்டுக்கு வந்து பிளாக் கலர் ஜீன்ஸ் தான் நல்லா இருக்கும். என்ன
ஒயிட் கலர் ஷர்ட்டுக்கு black colour jeans okay.
Black and white ரெண்டுமே நல்லதுதான்.
அதாவது இப்போ எங்களோட தமிழ் ப்ரோ சர்வே தானே இப்படி இதால் நடந்து போட்டு வந்து அப்படி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவானதா
ஷர்ட் எடுங்க.
ஷர்ட் என்ன விலை, ஜீன்ஸ் என்ன விலை?
அதெல்லாம் இப்போ சொல்லுங்க.
ரெண்டும் ஆஃபராக சொல்ல போகிறாரு இப்போ. அதுதான் எங்களுக்காண்டா பிரிம்பா ஆஃபர் ஒன்று இருக்குது.
எங்களுக்கு கண்டில் இங்கே எல்லாருக்குமே போடுறேன்.
எங்களுக்கு பிரிம்பா ஒன்று தரணும்.
ஒவ்வொருக்கு ஓதான்
இதைத்தானே சொல்கிறீங்க?
ஓ ரைட்,
சரி, 3 நாள் சரி.
இது கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும்.
நீங்க கல்யாண விழாவில் போட இதா இருக்கும்.
அதாவது உள்ளுக்கு இந்த ஷர்ட்டை விட்டுட்டு
சாமத்தியா விட்டும் போடலாம்.
பிறந்த நாளுக்கும்
பிறந்த நாளுக்கு அது என்னன்னு தெரியல.
உள்ளுக்கு ஷர்ட்டை விட்டுட்டு இப்படி டீசெண்டாக இருக்கும் என்ன, கொஞ்சம் லுக்காயும் இருக்கும்.
ஓ
இதுக்கும் ஷர்ட்டுக்கும் அந்த ஆஃபர் இருக்கு. அப்போ என்னென்னதுக்கு அந்த ஆஃபர் இல்லைன்னு இருக்கா நீங்கள் சொல்லுங்க முதல்.
ஓ ஷர்ட் எல்லாத்துக்கும் இருக்கும். இங்கே வந்து இதில் இருக்க இந்த
அந்த சேல்ஸ் போட்டதுக்கு மட்டும் அந்த ஆஃபர் இல்லை.
கம்பியில் வந்து இந்த கம்பியில் வந்து ரெண்டு இந்த கம்பியிலேருந்து இந்தியாவில் இருக்கிற எல்லாம் 1000 1000.
இதில் இருக்கிறதுகளுக்கு. ஆ ரைட்.
இந்த கம்பியில் இதுக்கே இருக்கிறதெல்லாம் 1500 போகலாம்.
இந்தியாவில் இருக்கிறது. ஆ ரைட்.
இங்கே இருக்கிறதெல்லாம் 2000.
இந்தியாவில் இருக்கிறது
ஓ இதுகளுக்கு ஆஃபர் இருக்குது. இது வந்து 2000 பண்ணிக்க ரெண்டு எடுத்தீங்க ரெண்டா 3000 வரும்.
1000, 3000. ஓ சரி, ரெண்டு எடுத்தால் 3000.
ஓ இது ஓ இது ஹட்டை ஷோர்ட்ஸ் டெனிம்
இது என்ன கட்டை மாடல் ஷோர்ட்ஸ்? கட்டை ஷோர்ட்ஸ். இது விலை கூடவா தான் இருக்கும். இந்த துணியை பார்க்கவே தெரியுது. எவ்வளவு?
1800 800 அன்னைக்கு.
1800. அந்த ஸ்பெச் வச்சதுண்டா 2000 சொச்சமாக வரும் என்ன?
ஓ
ஸ்பெச் வச்சதுண்டா 2500 அப்படி வரும்.
2500 2600 அப்படி அதுக்குள்ளே வரும். இந்த இதில் இருக்கிற டிஷர்ட்டும் 1000.
இதுவெல்லாம் இதில் இருக்கு.
இதில் இருக்கிற இதுகளுக்கு ஆஃபர் இல்லை,
அப்போ இந்த டிஷர்ட் எல்லாமே இதுகளுக்கும் ஆஃபர் இருக்கு. இல்லை, 1000த்துக்குள்ளே வாரதுக்கு ஆஃபர் இல்லை.
இதுகளுக்கு ஆஃபர் இல்லை 1000.
என்ன 1000த்துக்குள்ளே வாரதுகளுக்கு ஆஃபர் இல்லை.
ஓ இது 1500.
அது சரி, நீங்க விலை சொல்லல.
அதுண்ட விலை சொல்லல தானோ, அதில் பார்த்து சொல்லுவோம்.
இது மறந்து சொல்கிறோம்.
2000 சொச்சமாக இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. போன முறை என்னண்டா கடை திறந்த புதுசில்
அப்படி வந்தது ஹம்சியோக்கா பாருங்க.
போய்
162 162
நீங்கள் இப்போ கோடெல்லாம் மாற்றி போட்டீங்க என்ன?
கூடுல மாறிக்கிட்டு தெரியும் தானே
சரியா, அப்போ பின்னுக்கு வாங்க.
உங்களுக்கு.
அப்போ நாங்கள் இதுக்குள்ள எல்லாம் இப்போ ஆஃபர் பார்த்துட்டோம். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் பின் சைட்லேயும் இருக்குது.
இங்கெல்லாம்
இனி வந்து ரிங்கோவில் கூட திறக்கிற கடை கொஞ்சம் பெரிய கடை தானே, அதுக்குள்ள நிறைய உடுப்புகள் வருமானு நினைக்கிறேன். என்ன இது இடம் பத்தாததா அடுத்த பிரச்சனை. என்ன
இப்படியான டிஷர்ட்டு
நான் இதுலேருந்து வருவோம். இப்போ முதல் முன்னுக்கு லைன் ஷர்ட்லேருந்து
ஆ
கண்ணாடியை கலட்டி வைக்கிறதே நல்ல போல். இந்த லைன் ஷர்ட்டிலேருந்து போவோம். இதுக்கு ஆஃபர் இருக்குது தானே? என்ன
எல்லா இடத்துக்கும் இருக்குது. எல்லா இடத்துக்கும் வந்து எல்லா உடுப்புக்கும்.
எல்லா உடுப்புக்கும் இருக்குது. இது எவ்வளவு?
இதோ
ஓ எவ்வளோ வந்து இப்போ நீங்கள் குத்து மதிப்பாக ஒரு ப்ரைஸ் நீங்கள் சொல்லியிருப்பீங்க தானே, ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்.
இது வந்து 3750. ஒன்று எடுக்க குறைச்சி போடலாம்.
ஓ
ரெண்டு எடுக்கக்குள்ளே அன்னைக்கு 3750 அன்னைக்கு அதில் சாரிக்கிற ஆச்சு 1375 ரூபா.
மற்றது 1675 ரூபா வரும்.
மற்றது உண்டு. ஓ
3750னா 375. ஓ சரி. மற்றது இங்கே இருக்குது இந்த இது பேக்கேஜ் டிஷர்ட்டோ?
பாக்கி Kerala cutting shirt இது.
Right right. கேரளா கட்டி அந்த ரேப்பர்ஸ் போடுற மாதிரி என்ன கோட்டாயம் போடலாம்.
இது இப்படி இப்படி நிற்கும். கோட்டா இப்படி இடுப்புக்கு மேலே இருக்கு.
ரைட், பேக்கி ஜீன்ஸுக்கு போடுவாங்க மேலேயா கொஞ்சம்.
இப்படி நிற்கும். அந்த வீடியோ ஷோர்ட் இதில்.
ரைட் ரைட் ரைட். அந்த ஷர்ட் அப்போ அது கொஞ்சம் துணியும் கொஞ்சம் மொத்த துணி தான் என்ன, நுவரெலியா சைட்டெல்லாம் போடக்கூடிய மாதிரி.
ஓ நல்ல துணி. இப்போ நைக்கிண்டா
இது என்னது டிஷர்ட்? இது
டிஷர்ட் எல்லாத்துக்கும் ஆஃபர் இருக்குது. நீங்கள் திருப்பி கேட்பீங்க நினைக்கிறேன். ஆஃபர் இருக்கும்.
இல்லை இல்லை ஆஃபர் இல்லை. நான் எல்லாத்துக்கும் ஆஃபர் இருக்கு. இல்லை நீங்கள் சில இதில் உடுப்புகளுக்கு வந்து ஆஃபர் செய்யலை தானே, அதால்
பேக் பிரிண்ட் இதுக்கு மட்டும் சொல்கிறேன். இதுக்கும்
அந்த 1000க்குள்ள இல்லை ஆஃபர்.
ஆண்ட்ராய்டு உள்ளாண்டு இல்லை, இருக்குது இதுக்கும் மற்ற அதுக்கும்
ஆ அப்படி அங்கால காட்டினது.
இதுக்கு
ஆ ரைட் ரைட்.
இந்த பெட்டிக்கு உங்களுக்கு வாயால் சொல்லாம
இந்த பெட்டிக்கு ஆஃபர் இல்லை.
பெட்டி அதுக்கு
பெட்டிக்கு இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் குவாலிட்டியான துணியாக கிடக்குது, கொஞ்சம் இருக்கு. என்ன சோஃபா செட் இது எவ்வளவு?
சோஃபா செட் மாதிரி.
மற்றது பேகி டிஷர்ட் தானே? என்ன
ஓ, இது எல்லாமே பேகி டிஷர்ட் தான்.
பேகி டிஷர்ட்டோ?
சிலிம்பிட்டாக இருக்கிறதுக்கும் இருக்குது. அதில் ஹாட் ஆண்ட்ராய்ட் டிஷர்ட் அது வந்து இந்த வேலைகளுக்கு இப்போ வேலைகளுக்கு பழைய வேலையில போடுறாண்டேக்க நல்லா இருக்கும்.
ஓ அங்கால இருக்குல்ல. சரி ரைட் ஓகே. முந்தி வந்த மாடல்னு சொல்லலாம். முதல் வந்து
ஓ, முந்தி வந்த மாடல் இல்லை இப்போ எல்லாம். இது முந்தி வந்த இல்லை.
இது ரஜினியாக்கள் போட்ட படங்கள் தான். இப்படி காலுக்கு எல்லாம் அடிவாட்டுக்கு போட்டு கொண்டு திரிகிற.
பேக் 3D.
ஆ இது நல்லா இருக்கும். என்ன பேக் பிரிண்டோட digital space makes your story கணக்கு எழுதிக்கிறாங்களே என்ன
நான் ஏதோ என்ன பற்றி சொல்கிறேன், அதான் பின்னுக்கு தான் ஏதோ உனக்கு டிஜிட்டல் பே உண்டு.
Digital space make your story அப்படி இருந்தால் என்னன்னு அவரே தெரிஞ்சிருக்கும்.
தண்டை விளக்கம் எல்லாம் அதில் கிடக்காம
என்ன இது?
ஏன்னா தெரியாது, நான் பள்ளிக்கூட பக்கம் போகல. அப்படி சொல்லிவிட்டா சோழி இல்லை.
ரைட். அப்போ இதுகளை விடுவோம்.
போதும்.
அதுதான் எடுத்து வைக்க வைக்கணும். அவரே சொல்லு.
இங்கே இது லைன்ஸு.
இதை பார்ப்போம்.
இது என்னது? ஆக்ஷன் the end.
ஆக்ஷனா?
ஆக்ஷனா?
ஓ இங்கே இருக்கு
நானே இதுக்கு ஒரு ஆக்ஷன் போடுற ஆக்மெண்ட்,
ஆக்ஸ்டோ
ஆக்ஸ்டோன்.
இதுக்கு ஆக்ஷன் போடுற ஆக்மெண்ட்.
இது என்ன த எண்டா இப்போ முடிய போகுது.
இப்போ இதை பார்க்கல. இது பேர் என்ன மாதிரி உங்களுக்கு விளங்குது? டிபி அன்னைக்கு என்ன மாதிரி விளங்கு உங்களுக்கு?
டிபி
முன்னுக்கு
தமிழ் ப்ரோஸ் தமிழ் ப்ரோஸ் இந்த பிராண்டடா டிபி.
ஓவர்.
அது உங்களுக்கு விளங்காதோ?
ஆ
ஓ இது இப்போ அப்போ இவன் தங்களோட பிராண்டில் செஞ்சு அடிக்கணும் போல என்ன.
சரி, எங்களுக்கு வந்திருக்கு இந்த உடுப்பு.
நீங்கள் அந்த பிரிண்ட் பண்ணி கொடுக்க போகிறேன் நீங்கள் டிஷர்ட்டுகள் அதை எப்போ கொடுக்குறீங்க?
ரன் பண்ணி அதை என்ன ட்ரை பண்ணல,
அது என்ன ட்ரை பண்ணலாம், வரும் லேட் ஆகும்.
லேட்டாகுமோ?
இது ஏற்கனவே பார்த்துருப்போம் எங்களோட வீடியோவில். இது ஒன்று புதுசாக வந்திருக்கு.
இது எங்கே பார்த்துருப்பீங்க?
என்ன முதல் வீடியோக்குள்ளே பார்த்துனாங்க உங்களோட.
எங்களோட வீடியோ, எங்களோட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எங்களோட வீடியோவில் இல்லாமலே வர்றாரு.
ஓ இதை பார்ப்போம். இது என்னது?
இது பெட்டியா, இது XXL.
நல்லா இருக்கு.
இது ப்ரைஸு
நல்ல வடிவான டிஷர்ட். லைன் டிஷர்ட் எப்போவுமே ஒரு வடிவான
இது வந்து 3000 ரூபா.
துவாரம் யூஸ் முதல்ல
லுக்கான டிஷர்ட் உண்டு. 3000 3000 3000 ரெண்டு எடுத்தால் 4500 ரூபாய்க்கு நல்ல வடிவாக எடுத்து கொண்டு போகலாம்.
3000, 3000 இல்லை 3000.
என்ன 2250 ரூபா.
அது 6ஆம் தேதி மட்டும்தான். அதையும் சொல்ல இருக்கு.
6ஆம் தேதியோட முடிஞ்சு ஓடும். அதை உண்டு அடுத்த பிரச்சனை.
6ஆம் தேதியோட முடியும்.
மற்ற இது லைன் டிஷர்ட்டுகள் இது அந்த அந்த ப்ரைஸ் இண்டியோ இல்லை, இது கூட
இல்லை இல்லை, இது கொஞ்சம் பொக்கோன் இல்லை, நல்ல துணி.
பாப்கார்ன் மெட்டீரியல். பாப்கார்ன் வந்து எங்களுக்கு மலைக்குள்ள தான் சரியாக இருக்கும். இப்போ நான் போட்டு ஒன்று ஒரு ஷர்ட் ஒன்று எடுத்து போட்டு நான் அவங்க ஊற்றுனது உள்ளாலே இல்லை
சாப்பிட தர மாட்டீங்களோ?
என்னது
பாப்கார்ன்
பொறிச்சு போட்டு தாரோம் நாங்கள்.
என்னப்பா பொக்கோன்? நான் இதை திருப்ப திருப்ப சொல்கிறேன்.
கண்ணாடிக்கெல்லாம் ஆஃபர் இல்லையோ?
கடன் கரைச்சலா கிடக்கு.
அதுதான் திருப்ப திருப்ப சொல்கிறேன்னா எனக்கு இங்கிலீஷ் தெரியா?
போலிஸ்டா
இது வந்து இங்கிலீஷில் சொல்ல போகிறேன், தெரியான்னு சொல்லி போகிறேன், திருப்பி சொல்கிறேன். 100% லெனர் அன்னைக்குள்ள இது வந்து அந்த காலத்து சேட்டு.
லெனர்
அந்த காலத்து அன்னைக்குள்ள இப்போ இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரியா
இதில்
கிமு நூற்றாண்டு.
இல்லை இல்லை, அப்போ செய்தது இல்லை.
இல்ல சும்மா சொன்னான்,
அப்படி செய்தது இல்லை ஐயா. கொஞ்சம் தொடர்பான ஷர்ட்டு, மற்றது காற்று உள்ள வந்து
அந்த ஷர்ட் இருந்தால் இப்போ பெரிய மார்க்கெட்
சும்மா சொன்னான் ஐயா.
உள்ள வழியால் போகக்கூடிய மாதிரி
போகக்கூடாது. ஏன்னா அது இந்த வெயிலுக்கு நல்ல ஷர்ட்டு.
நல்ல ஷர்ட்டோ. அம்மை இந்த துணியை காட்டு.
காத்தோட்டம்
எப்போ நான் நினைக்கிறேன், சும்மா சொல்ல 2000 ரூபாய்க்கு நான் கொடுக்குறோம். ஒவ்வொரு 2 ரூபாய்க்கு ரெண்டு எடுத்தா 3000 மட்டும்.
3000 ரூபா. ஓகே, அப்போ இதில் கொஞ்சம் டார்க்கான கலர் இருந்தால் நான் எடுத்திருப்பேன். ஏன்னா இந்த லைட் கலர்கள் போடுறேன் இல்லை, அதான் அடுத்த பிரச்சனை.
இது வந்து கழட்டி கீட்டைக்கு போடலாம்.
உங்கள் விட்ட கதை இவருக்கு இதுகள்லாம் சரி, இப்படி இப்படி சொல்றது இவருக்கு ஓகே.
இல்ல காய்ச்சல் வேண்டாம்.
என்ன இதுகெல்லாம் நல்ல வடிவானது. அதாவது வெளிநாட்டு ஃபொரின் பொடிகள் வந்தால் வாங்குவாங்களே என்ன, இங்கே இருக்கிற சில பேர் தான் பிடிக்காது.
என்ன மாதிரி
என்னப்பா இப்போ ஆக்டிங்
இது என்ன கடும் மோசமாக கிடக்குது, கரைச்சலாக கிடக்குது. நீங்கள் வெளிநாடு போய் வந்ததோட
அண்ணா இதை கண்ணாடிக்கெல்லாம் ஆஃபர் போட மாட்டீங்களோ?
கண்ணாடிக்கு என்ன உங்களுக்கு குறைச்சி தான் சொல்லியிருக்கோம்.
குறைச்சி தான் சொல்லி கிடக்கு 500 ரூபாய்க்கு நீங்கள்.
ரெண்டு எடுத்துக்கிட்டு ஆஃபர் போடலாம், பொறுங்க போடலாம்.
ஆடா இங்கே இருக்கு ஷர்ட், பாப்கார்ன் ஷர்ட்.
இந்தா இருக்குது பொக்கோன்.
ஆ ஒன்று தான் பாப்கார்ன் ஷர்ட். என்ன மற்றது
ஒன்று கூட வேண்டாம் கண்ணாடி.
இதை பார்க்கல, இந்த ஷர்ட்டை
இது என்ன ஷர்ட்?
ஷர்ட்டும் ஷர்ட்டு
Tamil bros model.
இங்கே
ஆ இது இதடா
லைன்
நல்ல துணி.
போலோ.
போலோ லைன்
நீங்க என்னமோ சொன்னீங்க, என் காதுல ராங்கா விழுந்துச்சு.
போலோ
இல்ல ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இவ்வளவு.
16 அரைன்றவங்களுக்கு ஓகே இருக்குமா?
ஓகே எக்ஸல்.
இது இந்த வீடியோக்கள் செய்கிறவங்களுக்கு செம்மையாக இருக்கும். என்ன டிக்டாக் வீடியோ செய்கிறவங்க, டிக்டாக் ரீல்ஸ் செய்கிறவங்களுக்கு நல்ல வடிவாக இருக்கும்.
ஓ டிக்டாக் ரீல்ஸ் போடுறவங்களுக்கு மணி யார்?
செக் ஷர்ட்டும் இருக்குது இதுக்குள்ள.
இங்கே இதுக்கு இது ஒன்று இருக்குது. அப்போ வந்தது
இது ஒன்று தான் வெளியில் போயில்லை போல் நான் கண்ட மாதிரி கிடக்குது.
இது என்ன?
மிச்சம் இல்லாமல் போக வந்திருக்கு. என்ன
ஓ எனி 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 ஒரு இங்கே இது
இனி உங்களுக்கு இது வேறு இதுதானே, என்னது கோயில் தெரு, எங்கட அம்மன் கோயில் கொடி அடிச்சுட்டா உங்களுக்கு எல்லாமே சேல்ஸில் போயிடும்.
கோயில் சீசன் உங்களுக்கு எல்லாமே சேனல் தான்.
அடுத்தது இந்தியாவில் வந்து இது நான் டான்ஸுக்கு போடுறேன்.
டான்ஸுக்கு போடுறது, டான்ஸுக்கு கண்டு
மற்றது ஹிப்கோ பாதி போட்டிருக்கிற மாதிரி ஒரு இப்போ வந்த இதில் போட்டிருந்தவர் தான் ஆதி ஹிப்கோப் தமிழா.
ஆதியோ ஆ
இந்த ஸ்ரீலங்காவுக்கு வந்த
ஸ்ரீலங்காவுக்கு கொழும்புக்கு வரைக்கும் இந்த ஷர்ட்டோட இந்த டிஷர்ட்டோட தான். இது என்னன்னு சொல்கிறேன், டீ ஷர்ட்டோ ஷர்ட்டோன்னு சொல்கிறேன்.
கோட்
கோட் நார்மலாக சொல்லலாம். கோட் வேர்டன் மாடலில் இருக்கு உங்கள்கிட்ட இல்லை?
ரெயின் கோட்
வேடன் மாடல். இங்கே பொறுங்க, ஒரு ஆள் போட்ட உடுப்பு காட்ட பொண்ணு உங்களுக்கு சர்ப்ரைஸா.
வேடன்
ஆ இதோ அவர் போட்டதா
ஒரு ஆள் போட்ட உடுப்பு இங்கே காட்டுறீங்களோ?
இல்ல காட்டுல நான் வீடியோ அவன் எடுக்கிறேன்னு நான் பாக்குறேன்.
இதோட நல்ல வடிவான ஷர்ட். என்ன ஊத்த விரண்டாலும் சும்மா பாப்போம்.
இவரே தெரியுமா? இவருக்கு என்ன பேர்? ம்
விஜய் டிவியில் இது செய்கிறது, ஆங்கரிங்
அந்த
ஆங்கரிங் பண்றவர்
பண்ணுறது
ஓ அவர்கிட்ட உடுப்புஞ்ச
எங்க இப்போ அது?
இவர்கிட்ட இப்போ பண்ணாத்தி பூச்சி அடுத்த ஒன்றான் இல்லை.
அப்போ இப்படி செய்யலாம் போல.
அந்த டான் படத்துல வச்சுடுறான்.
இங்கே எனக்கு இதுதான் அவர் போட்டது.
அப்போ இதையும் காட்டி அதையும் காட்டுங்க, இந்த படத்தை காட்டுங்க.
இதுதான் அவர் போட்டதோ இல்லாட்டி
போட்ட இங்கே வந்தால் வேணுது.
ஆ அப்போ இங்கே வந்து வாங்கின ஷர்ட் பார்த்தீங்களே, வந்தவர் இங்கே அதெல்லாம் இருக்கு.
ஓ அப்புறம் நானும் சொல்லி எல்லாரும்
அடப்பா
இங்க வந்ததானே? இல்லை இல்லை, இங்க வந்தவர்.
இங்க வந்து போய் வாங்கின ஷர்ட் மாடல் நல்லா இருக்குமே.
இங்க வந்தவர் ஏன் சொல்ல வேணாண்டவர்.
அப்படி சொல்லணும். உங்களுக்கு கடைக்கு ப்ரொமோஷன் வேண்டாம்.
ப்ரொமோஷன் பண்ண இல்லை.
நீங்க ப்ரொமோஷன் வேணாம் இருப்பீங்க.
அந்த படத்தை காட்டுங்க வடிவா, கிட்ட சூம் பண்ணி எடுங்க. ஆரண்டு தெரியுது. விஜயின் தம்பி யாருன்னு சொல்ல ஆசை தானே, நான் வேண்டாம்.
விஜயன்ற பேர் முன்னூறு வருது, எனக்கும் பேர் வழியா தெரியல.
என்ன பேருன்னு எனக்கும் தெரியல.
ஆர்ஜே விஜயோ பிஜே விஜயோ ஏதோ ஒரு சொல்லுவாங்க, எனக்கு தெரியல பேர்.
சரி, ஆர்ஜே பாலாஜி என்று வச்சு விடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஷூ நிறைய இருக்குது. இந்த ஒயிட் ஷூ, மற்றது பிளாக்கில் இருக்குது, மற்றது இதில் இருக்குது. நிறைய ஷூ ஐட்டமும் இருக்குது. இதுக்குள்ள பாட்டா, ஜீன்ஸ் இப்போ எல்லாம் வந்திருக்குது. நிறைய உடுப்புகள் பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. இனி இந்த 6ஆம் தேதிக்குள்ளே வந்தீங்கன்னா நிறைய எடுத்துக்கொள்ளலாம். கண்ணாடி வாங்கினே அதை சொல்ல முதல் காட்டுங்க.
சும்மா கண்ணுக்கு இதமா போடுறதுக்கு.
பாப்போம், கண்ணாடியை காட்டுங்க வடிவா.
கண்ணுக்கு இதாம இல்லை, காலுக்கு.
ஏதோ ஒன்று. இது என்ன விட?
இது சொன்ன விலை தான். என்ன விலை? சொன்ன விலை.
என்ன விலை? நான் கேட்கல.
800. 800.
731 ரூபா.
உங்களுக்கு ஆஃபரோட.
ஆஃபர் விட்டானா அப்படி.
அது உண்மையான பிளான்ட்டோ அந்த அதில் இருக்கிற மேலே?
இதோ.
ஓ, மரம்.
வராம அது தண்ணி விட்டு நீ அப்படியே.
என்ன ஏடா இருக்கும்? உண்மையானதா கிடக்கு.
உண்மையானதா?
இல்ல.
ஆ?
உண்மையானது.
மண்டையில ஒட்டி விடுறேன் பாரு. தடி வச்சு கிடக்கு உண்மையான மாதிரி.
உண்மையான தடி.
மேலேயும் உண்மையான இதுதான்.
உண்மையான பூ மேலே வச்சா உண்மையான, கீழே வச்சா
எந்த ரெண்டுக்கும்?
அந்த
அது எனக்கு நானே பாவிக்கிறேன். யார் வேணாலும் என்ன ஆறு வேணாலும் நானே பாவிக்கிறது. எத்தனாம் தேதி மட்டுமா இப்போ உங்களோட ஆஃபர் போய் கொண்டிருக்கு? அதை சொல்லுங்க.
இவரு 31ஆம் தேதி துவங்கி இந்த மாதிரி போன 31ஆம் தேதி.
ஓ, இன்றைக்கு நாலாம் மூன்றாம் தேதி.
31 துவங்கி 6ஆம் தேதி.
அப்போ உங்களோட அவர் வேலைக்கும் வந்துட்டாரு. இனி வேலைக்கு ஆட்கள் தேவையில்லையே இங்கே?
எடுத்தாச்சு.
அடுத்தாச்சு. அப்போ பேமெண்ட்டுக்கு எவ்வளோ இப்போ டேக்ஸ் எடுக்குதுன்னா?
மூன்று.
நேற்று ஒரு 5 ரூபா
என்ன பாபுக்கா என்ன காட்டு?
ப்ரொமோஷன் பேங்கா?
ஏடிஎம் கார்டு பாப்போம்.
Teenage card.
இந்த 18 மைனஸ்.
போட்டோட நம்பரோட சேர்த்து.
18 minus card. அப்போ நிறைய தொப்பிகளும் இருக்கு என்ன உள்ள?
ஓ, இங்க.
இப்போ இன்றைக்கு வந்த உடுப்புகளை இப்போ நீங்கள் இப்போ சோவுக்கு வைப்பீங்க?
இங்கே வந்து உடுப்பான்னா இதில் எல்லாம்
ஒதுக்கி போட்டு தான்.
ஆனா பவுடர் இது மன்னர் போடல.
இல்ல, பவுடர் அப்பவாச்சும் கொஞ்சம் பேர வாங்குறதுக்கு தான் கேட்டேன்.
வெறும் பாக்ஸ் இப்போ இதை கொட்டி போட்டு காட்டட்டா?
வேண்டாம், நீங்க பில்ல போடுங்க.
இது போட்டாச்சு.
போட்டாச்சு.